வெட்னஸ்டே நைட் பலகார ஃபீவர் என்னை விட்டு போகாது போல். அடுத்து லட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லட்டு வந்து நான் முன்னாடி பண்ணியிருக்கேன் ஒரு தடவை, நல்லா வந்திருந்தது. கலர்லாம் கரெக்டாக போட்டிருந்தேன். இந்த தடவை ஏதோ கலர் ஏதோ அதிகமாக போட்டேன் போல், அப்படியே செம்ம டார்க்காக இருந்தது. அடுத்து நம்ம ஜாங்கிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஜாங்கிரி ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், பட் இந்த தடவை திரும்ப பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணேன். அது ஒழுங்காக சூப்பராக வந்திருந்தது. எப்பவும் போல் நல்லா ஜூஸியாக உள்ளே எல்லாம் நல்லா சுகர் சிரப்பெல்லாம் போட்டதும் செம்மையாக இருந்தது. இந்த லட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, போண்டா கலரில் ஆகிடுச்சு. டேஸ்ட் ஓகே தான், பட் ஆனால் கலர் தான் இப்படி போயிடுச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் என்ன, டேஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான், அவ்வளோதான். ஜாங்கிரி சூப்பராக இருந்தது, உள்ளெல்லாம் ஜூஸியாக. எல்லா பலகாரமும் ஃபினிஷ் பண்ணதும் எல்லாத்தையும் வச்சு அடுக்கி வீடியோ எடுத்து பார்த்தேன், செம்மையாக இருந்தது. நம்ம தான் இவ்வளோமோ பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பாதுஷா, சோமாஸ், ஜாங்கிரி, லட்டு செமல்ல. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் டேஸ்ட் பண்ணியாச்சு. Thank you for வாட்சிங்.